ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் சுக்கிரன். சுக்கிரன் எட்டாம் பாவத்தில் போய் நிற்கிறார். எட்டாம் பாவத்து பலனை தான் அங்கேருந்து இவர் லக்கணத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பார் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, அந்த ஐந்தாம் பாவத்தில் சனி பகவான் நேசமாகி நிற்கிறார். இப்போ லக்னாதிபதி நேச கிரகத்தோட நிற்கிறது ஒரு குறை. நேச கிரகத்தோட நிற்கிறது எப்படின்னா, சாக்கடையில் விழுந்து ஏந்திரிச்சிட்டு வரவனுக்கு பக்கத்தில் நம்ம கீழே விழுந்தவனை தூக்கி விட்டா நம்ம கையும் ஸ்மெல் வருமில்ல, அது மாதிரி தாலியை பிரித்து கோட்டு பிரிச்சுட்டு திருப்பி ஒரு தரம் கட்டுங்க. ரெண்டு கல்யாணம் ஆகி போச்சு. மூணாவது கல்யாணம் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, மூணு கல்யாணம். நாலாவது வந்து ஒரு வருடம் கழித்து திருப்பி நம்ம கயிறு மாற்றும் போது நாத்தனா கையில் ஒரு மஞ்சள் கிழங்க மஞ்சள் கயிற்றுல கழுத்தில் கட்டிக்கிட்டு இறக்கி புது கயிற்றுல வந்து கோர்த்து நாத்தனா கையால் கட்டிக்க சொல்லுங்கள். கணவன் கட்டின தாலியுடன் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. ஒன்று இது மாதிரி பண்ணிக்கணும். அல்லது வந்து மதமோ ஜாதியோ வேறு இதில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். அல்லது டைவர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
அடுத்ததாக சார ஜோதிடத்தின் கதாநாயகர் என்று சொல்லக்கூடிய கரூர் சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சார ஜோதிடத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ம் சரி சரி. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று எஸ்கே ஜோதிட ஆராய்ச்சி ஆய்வகம் வந்து மாதாந்திர கருத்தரங்கம் வெற்றிகரமாக இருபத்தி ஓராவது மாதமாக நடந்துகிட்டு இருக்குது. விரைவில் வெள்ளி விழா இது கொண்டாடுவதற்கு ரெடியாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து வெள்ளி விழா இது நிகழ்ச்சி வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வைக்கிற மாதிரி நம்ம எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த சார ஜோதிடத்தை பற்றி சொல்ல சொல்லியிருக்காங்க. சார ஜோதிடத்தில் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, மைக்கு கேட்குதா? கேட்குதில்ல? சரி, இப்போ நான் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணுறனாலும் நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மைண்டில் வைக்கிறனாலும் வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டேட் ஆஃப் பர்த்து. இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது டேட் ஆஃப் பர்த்து. டைம் வந்து இரவு ஏழு முப்பத்தி மூணு பிஎம். பிறந்த ஊர் வந்து நிலக்கோட்டை.
ஜாதகருக்கு இருபத்தி ஆறு ஆறாவது வயசு நடந்துகிட்ருக்கு. முடிஞ்சு பதிமூணு நாள் ஆகுது. இவருடைய லக்கணம் வந்து தனுசு லக்கணம். ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் சுக்கிரன். சுக்கிரன் எட்டாம் பாவத்தில் போய் நிற்கிறார். எட்டாம் பாவத்து பலனை தான் அங்கேருந்து இவர் லக்கணத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பார் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது லக்கணாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு அஞ்சாம் இடத்துல நிற்கிறார் மேசத்தில். அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாருன்னா கேது சாரம் வாங்கி கேது வந்து ரெண்டாம் இடத்துல நிற்கிறார். ரெண்டாவது அந்த ஐந்தாம் பாவகத்தில் சனி பகவான் நேசமாகி நிற்கிறார். இப்போ லக்னாதிபதி நேச கிரகத்தோட நிற்கிறது ஒரு குறை. நேச கிரகத்தோட நிற்கிறது எப்படின்னா, சாக்கடையில் விழுந்து ஏந்திரிச்சிட்டு வரவனுக்கு பக்கத்தில் நம்ம கீழே விழுந்தவனை தூக்கி விட்டா நம்ம கையும் ஸ்மெல் வருமில்ல, அது மாதிரி இங்கே லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவன் எட்டில் நிற்கிறான். இங்கே லக்கணாதிபதி கூட நேச கிரகம் நிற்கிது. ரெண்டாவது அந்த குருவுக்கு சாரம் கொடுத்தவர் கேது. கேது நிழல் கிரகம், அது கிரகமாக நம்ம வைக்கல. இப்போ அவர் வாங்கின சாரம் சந்திர சாரம், எட்டுக்குரிய சாரம். அந்த சாரநாதன் வந்து பன்னெண்டில் போய் நேசமாயிட்டார். இப்போ இது மூணு சீர்தூக்கி பார்த்தோம்னா இவருக்கு குடும்பமும் சரி, வாக்கும் சரி, பொருளாதாரமும் சரி, எல்லாமே ஒரு சிக்கலை கொடுக்குதுங்கிறது நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், இந்த லக்கணம் என்ற நட்சத்திராதிபதியை சொல்லியிருக்கிறோம், லக்கணாதிபதியை சொல்லியிருக்கிறோம். லக்கணாதிபதி என்ற நட்சத்திராதிபதி கேது, அவர் வந்து ரெண்டில், அவர் வாங்கின சாரம் சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு, அவர் பன்னெண்டில். அதுக்கடுத்தது ஏழில் வந்து சூரியன். சூரியன் வந்து வாங்கின சாரம் ராகு சாரம், ராகு எட்டில். புதனும் ஏ எட்டாம் இடத்துலேயே நிற்கிறார், அவர் வாங்கின சாரம் சனி சாரம், சனி வந்து நேசம். அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரனும் நிற்கிறார். அப்போ எட்டாம் இடத்துல எத்தனை கிரகம் நிற்கிது? மூணு கிரகம் நிற்கிது. யார்? சுக்கிரனு, இது புதனு, ராகு, மூணு பேர். ஏழாம் இடத்துல சூரியன். இது பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கார். இப்போ எல்லா கிரகத்துக்கும் சாரங்கள் சொல்லிடுறேன். சாரத்தை ஃபஸ்ட்டு எழுதிக்கங்க, அப்புறம் திசாபுத்தி சொல்லிடுறேன், எழுதிக்கங்க, அப்புறம் பலனை சொல்கிறேன், சரியாக வருதான்னு பொருத்தி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சந்திரசாரம், ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு கேது சாரம், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து சுக்கரசாரம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து ராகுசாரம், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து சனி சாரம், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து புதன் சாரம், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகும் புதன் சாரமே. இது பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து செவ்வாய் சாரம் நாலாம் பாதத்தில் நிற்கிறார். சந்திரன் வந்து கேட்டை மூணில் நிற்கிறார். புதன் திசை வந்து மூணு வருஷம் சம்திங் அவருக்கு. இப்போ நடக்கிறது சுக்கிர திசையில் சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம் பதினாறாம் தேதி வரலும் நடக்குது. இப்போ இந்த ஜாதகருக்கு வந்தாங்க. வந்த உடனே திருமணத்தை பற்றி அவங்களுக்கு கேள்வி. நான் ஃபஸ்ட்டு கேட்டது அதுதான், திருமண விஷயமா வந்தீங்களான்னு கேட்டேன். ஏன்னா சுக்கிர புத்தி நடக்குதில்ல, சுக்கிரன் ஏழுக்குரிய சாரம் வாங்கியிருக்கிறாருல்ல.
ஏழுக்குரிய சாரம் வாங்கி நிற்கிறாருல, எந்த இடத்துல நிற்கிறாரு? நடு ரோட்டில் நிற்கிறார், எட்டாம் இடத்துல போய் நிற்கிறார். அப்போ வந்து திருமணத்துக்காக நிறைய ஜாதகங்கள் வரும். பொருத்தம் இல்லை பொருத்தம் இல்லைன்னு உங்கள் பையன் பாதி சொல்லுவான், பாதி பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. இப்படி வந்து நின்றுக்கிட்டே இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. சரி, ஃபஸ்ட் நான் ஜாதகம் என் ஸ்டைலில் சொல்லிடுறேன், அப்புறமேல சொல்கிறேன்ட்டு ரெண்டாம் இடத்துல கூடிய கேது சந்திரசாரம் வாங்கி சந்திரன் பன்னெண்டில், இப்போ ரெண்டு பன்னெண்டு தொடர்பு, ஒரு சொத்த பல்லு பிடிங்காச்சுன்னா பிடிங்காச்சுனாரு. அஞ்சாம் இடத்துல வந்து இது குரு இருக்கிறார், அதே இடத்துல சனி இருக்கிறார். குலதெய்வம் கோயில் இடிச்சு கட்டி இருக்குதா? கட்டிக்கிட்டே இருக்காங்களாம். இப்போ இப்போ என்ன புத்தி நடக்குது சொன்னேன்? சனி அஞ்சாம் இடத்த என்ன பண்ணிகிட்டு இருக்காரு? நேசம் அடைச்சி அடைய வச்சுட்டார். அப்போ நேசம் அடைஞ்சிட்டாருன்னா கோயில் பழுதுபட்டு போய் நிற்குதுன்னு அர்த்தம். இப்போ கோயில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கணும். அந்த சனி புத்தி முடிவதற்குள் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்துவிடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியவர் சூரியன். ராகு சாரம் ராகு எட்டில். தம்பிக்கு சுன்னத் பண்ணியாச்சா என்ன? பண்ணியாச்சு. எப்படி எடுத்தோம்? ஏழாம் இடம் தான் எல்லாத்துக்கும் ஜனேந்திர ஏரியா. அது சாரம் கொடுத்தவர் ராகு. ராகுன்னா வந்து உங்களுக்கு தெரியும் சதை தானே. அப்புறம் வந்து அவர் எட்டில் நிற்கிறார். எட்டுனா கத்தி வைக்கணும். எங்கே கத்தி வைக்கணும்? ஏழாம் இடத்துக்கு கத்தி வைக்கணும். ஏழில் தான் நிற்கிது கோள். கோள் என்ற பாவம் ஏழு, சாரநாதன் அமர்ந்த பாவம் எட்டு. எட்டாம் இடத்தை தொட்டு கொண்டு ஏழாம் பாவம் இயங்குது. பண்ணியாச்சு. அப்புறம் இதையெல்லாம் எங்களுக்கு வேணாங்க, திருமணம் தாங்க வேணும்னாங்க. சரி, திருமணம் வேணும்னா சொல்லலாம். உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு ஏழு குறையும் யார்? புதனா? எட்டு குறையும் சுக்கரனா? அவரோட ராகு. மூணு பேர் கட்டுப்பிடிச்சு நிற்கிறாங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் இடம் வந்து சிம்மமா, அதுக்கு ஏழு குறையவன் சனியா, எட்டு குறையவன் குருவா, அங்கேயும் கட்டிப்பிடிச்சு நிற்கிறாங்களா? அப்போ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் திருமண வாழ்க்கை எப்படியோ தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. கரெக்டுங்களாம்மா? பழமொழி கரெக்டாக இல்லையா? அதே மாதிரி அம்மாவும் அப்பாவும் எப்படி புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வாழலையோ அதே மாதிரி இவருக்கு திருமணத்தில் வந்து பயங்கரமான ஸ்ட்ரகிள் போராட்டங்கள் இருக்குது. அதனால் இப்போ சனி புத்தி நடந்துகிட்ருக்குது. ஆறுக்குரியவன் திசை, பதினொன்றுக்குரியவன் திசை, சாரநாதன் எட்டாம் இடத்தை குறி காட்டுறாரு. அதே மாதிரி ஏழுக்கு அதிபதி புதன் வந்து சனி சாரம் வாங்கி சனி நேசகதியில் இருக்கிறார். எந்த ஒரு காரியமும் தெம்பாரதாக தான் ஓடி போய் தொட முடியும், அடிக்க முடியும், விரட்ட முடியும். நம்ம உடம்புலேயே தெம்பு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? பூனையை கூட விரட்ட முடியாது. அப்புறம் எங்கே போய் ஆணையை போய் விரட்டுறது? சரிங்களா? இப்போ என்னாச்சு? திருமணம் வந்து சனி புத்தியில் வந்து பண்ணலாமா? பண்ண முடியாது. காலபுருஷனுக்கு ஏழு குறையும் அல்லவா சுக்கிரன், காலபுருஷனுக்கு பதினொன்று குறையும் அல்லவா சனி, ரெண்டு பேரும் தானே நடத்துகிறாங்க, ஏன் கல்யாணத்தை கொடுக்கல? அடுத்தது புதன் புத்தி. இப்போ கல்யாணம் பண்ணினா டான் டானு கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் ஜம்முன்னு போய் நின்றுக்கும். புதன் புத்தியெல்லாம் நடக்காது. அதுக்கடுத்து கேது புத்தி. கேது ரெண்டில் நிற்கிறாரு. ரெண்டாம் இடத்த அதிபதி சனி சுக்கரசாரம் வாங்கி சுக்கிரன் எட்டில். ரெண்டாம் பாவமும் கட்டுச்சு, ஏழாம் பாவமும் கட்டுச்சு, நாலாம் பாவகமும் கட்டுச்சு. ஆக மொத்தம் இவருக்கு எட்டாம் பாவமும் கட்டுச்சுங்கிற மாதிரி ஒரு கணக்கில் இருக்குது. இப்போ இந்த கேது புத்தியிலையும் இவருக்கு கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்னா கேது ரெண்டில் நின்று அவர் எட்டுக்குரிய சாரம் வாங்கியிருக்கிறார். அவருக்கு குறிக்காட்டுற பாவம் பன்னெண்டாம் பாவம் காட்டுது. அப்புறம் பன்னெண்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ரெண்டு இதெல்லாம் தொடர்பு வர்றதுனால எப்படி குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும்?
அதுவும் கொடுக்காது. அப்போ சுக்கிர திசை முடிஞ்ச உடனே சூரிய திசையில் சூரிய புத்தியிலையும் கல்யாணம் பண்ண முடியாது. மூணு மாதம் பதினெட்டு நாளைக்கு பண்ண முடியாது. காரணம், அந்த சூரியனை ஏழு நின்று சாரம் கொடுத்தவன் எட்டாம் இடத்தையே குறி காட்டுறார். யார்? ஏழாம் பாவகாதிபதியை தொட்டுக்கொண்டு அந்த ராகு இருக்கிறார். ஆக அப்பவும் கல்யாணம் நடக்காது. அப்போ நம்ம டேட்டா பொறுத்து கழிக்கணும். ரெண்டாயிரத்தி முப்பதில் ரெண்டாவது மாதத்துல பின்னாடி தான் இவருக்கு அந்த சூரியனுடைய திசையில் சூரிய புத்தியை முடிஞ்சு சந்திர புத்தி வரும். அப்போ தான் திருமணம் பண்ணலாம். ஏன்னா சந்திரன் வந்து நிற்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடத்துல நிற்கிறார். சாரம் கொடுத்தவர் ஏழுக்குரியவனுடைய சாரம். அப்போ வந்து அடித்து பிடிச்சி கஷ்டம் சிரமங்கள் பட்டால் கூட திருமணம் அப்போ தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் நாலு வருஷம் மூணு மாதம் இருபத்தாறு நாள் கழித்து தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி சொன்னேன். ஐயோ அவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு வேறு பரிகாரம் இல்லையான்னு சொன்னாங்க. பனைமரத்தை வெட்டி நடு ரோட்டில் போட்டுரு பரிகாரம் தீர்ந்துறியா அப்படின்னு. எப்படி நாங்கள் அப்போ தான் ரோடு பிளாக் ஆச்சுன்னா எல்லோரும் வருவாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க, தோசை விலைக்கு போடியா அப்படின்னு. ம் ப பரிகாரம் போய் என்கிட்ட கேட்கலாமா போய்? சரி, அது மாதிரி இருக்குது. இப்போ இவருக்கு திருமணம் பொருத்தம் பார்த்து சிறப்பாக கல்யாணம் பண்ண வைக்க முடியும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த ஜாதகத்தை நான் அனுப்புகிறேன். ஒரு ஆண் ஜாதகத்துக்கு நூறு பெண் ஜாதகம் அனுப்புகிறேன். அவர் என்ன லட்சம் பணம் கேட்டாலும் கொடுக்குறதுக்கு ரெடி. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு எல்லாருமே நீங்கள் இருக்கணும், லைவில் இருக்கணும். கல்யாணம் பண்ணி அவங்க அஞ்சு வருஷம் சேர்ந்து வாழணும். வாழ முடியுமா? ஏழாம் அதிபதி எட்டுலமா, முதல் தாரம் ஏழாம் அதிபதி யார்? புதனை எட்டில் நிற்கிறார். ரெண்டாம் தாரத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், அவர் அங்கே நிற்கிறார். கொல்லும் லாபாதிபதியும் கலசரஸ்தானாதிபதியும் ஒருவர் ஒருவர் சேர்ந்திட பார்த்துட உள்ள தாரமே ரெண்டு இரண்டு தார அமைப்புகள் உள்ளது. எது மாதிரி கல்யாணம் பண்ணலான்னு வேணால் கேளுமான்னு. ஃபஸ்ட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க. தாலியை பிரித்து கோ பிரிச்சுட்டு திருப்பி ஒரு தரம் கட்டுங்க. ரெண்டு கல்யாணம் ஆகி போச்சு. மூணாவது கல்யாணம் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, மூணு கல்யாணம். நாலாவது வந்து ஒரு வருடம் கழித்து திருப்பி நம்ம கயிறு மாற்றும் போது நாத்தனா கையில் ஒரு மஞ்சள் கிழங்க மஞ்சள் கயிற்றுல கழுத்தில் கட்டிக்கிட்டு இறக்கி புது கயிற்றுல வந்து கோர்த்து நாத்தனா கையால் கட்டிக்க சொல்லுங்கள். கணவன் கட்டின தாலியுடன் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. ஒன்று இது மாதிரி பண்ணிக்கணும். அல்லது வந்து மதமோ ஜாதியோ வேறு இதில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். அல்லது டைவர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதை சொன்னோம்னா நான் ஒரே பையனை வச்சுருக்கேன் லட்டு பையனை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்கள் லட்டு பையனா இப்போ புட்டு பையனான்னு இப்போ சொல்கிறேன் அப்படின்னு. லக்கண நின்ற நட்சத்திராதிபதி எட்டில் நிற்கிறான், ஆறு குறையுன்னா கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறான். இந்த ராகு வேறு பிளடி அவர் வேறு அங்கேயே போய் உட்காந்துட்டு இருக்கிறார். இவன் சொன்ன பேச்சு கேட்காதவன், சோறு போட்டால் திங்க மாட்டான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டான், சோறு போட்டால் திங்க மாட்டான். சரியான அடாவடி பிடிச்ச பையன். இவன் வெளியில் போயிட்டு வந்தானே உங்களுக்கு பிரச்சனையோட தான் வருவான். வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க, லாக்கரில் போட்டு வச்சுருங்க, கல்யாணத்துக்கு நாலு வருஷம் கழித்து திறந்து விட்டால் போதும் அப்படின்னு சொன்னேன்.
அது நம்ம என்ன சொன்னோமோ அது அப்படியே அந்த அம்மா கண்ணீர் தான் ஓடுது. வரும்போது ஒரு சந்தோஷமாக பையனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணலான்னு அவங்க ச சந்தோஷத்தில் வந்தாங்க. நம்ம ஜாதகத்தில் இருக்கிறத சொல்கிறதா அல்லது இல் இல்லாத நம்ம சொ சொல்கிறதா? பத்து பேர்த்துக்கிட்ட போய் ஒம்பது பேர் ஜால்ரா அடித்து நம்மக்கிட்ட வந்து உண்மையை சொல்லும்போது தான் அவங்க ரெண்டு பேரை சொல்லி நம்மக்கிட்ட அனுப்புவாங்க. நம்மளுடைய புகழும் பதவியும் பொருளாதாரமும் எல்லாமே நம்ம உயரும். இந்த ஜாதகத்தை சாதகமாக சொல்லக்கூடாது. என்ன இருக்குதோ சொல்லுங்கள், அதை பக்குவமாக அவங்க மைண்டில் ஏற்றுங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறோம்? தாலியை வந்து மூணு டைம் பிரித்து கட்டணும்னு சொல்லியிருக்கிறோம். எட்டுக்கு அதிபதி சந்திரன் என்னாச்சு? பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறார். சாரம் கொடுத்தவன் எட்டில் நிற்கிறார். சூரிய திசையில் சந்திரபதியில் இவர் என்ன நிலைமை ஆகும்? உயிரோடு இருப்பாரா? இருக்கிறதே கஷ்டம். ஆனால் மூணு கிரகம் இருந்தால், ஒரு கிரகத்துக்கு மேலே இன்னொரு கிரகம் இருந்ததுன்னா அதுக்கு பேர் யோகம்னு பேர். ஒருத்தர் கீழே உழவு போனார்னு ஒருத்தர் பிடிச்சிக்கவார். அப்போ வந்து புதன் கீழே, ஏன்னா சாரம் கொடுத்தவன் நேசம், கீழே உழவு போனார்னா சுக்கிரனை வந்து பிடிச்சிக்கவார். சுக்கிரன் கீழே உழவு போனால் ராகு பிடிச்சிக்கவார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கோல் என்ற பாவம் பன்னெண்டு, சாரநாதன் அமர்ந்த பாவகம், சாரநாதனுடைய சாரி கோளினுடைய சொந்த பாவகம் எட்டு, சாரநாதன் அமர்ந்த பாவகம் ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டு எட் இது எட்டு பன்னெண்டு இதெல்லாம் வந்து இயங்கும்போது அவருடைய பேச்சினாலேயே அந்த கணவன் மனைவிக்குள்ளார் தகராறு ஏற்பட்டு விரிசல்கள் ஏற்பட்டுடும். இவர் லொல்லு பேசுவார், அகராதி பேசுவார். அதனால் இவருக்கு ஒரு மைண்டு வந்து தெளிவாகவே அவருக்கு வேலை செய்யாது. ஏன்னா அஞ்சாம் இடம் தானே இது புத்திஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் ஒரு நேசகிரகம் இருக்குது. அப்போ நேசஸ்தானமான எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் ஓடும். இப்போ செவ்வாய் வந்து அதை பார்க்குது. செவ்வாயும் சனியும் யாருக்காவது பார்த்ததுன்னா ஒன்று செவ்வாய் அஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெறணும், அல்லது சனி அஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெறணும். பெற்று ரெண்டு பேரும் பார்வைகள் பெற்றாங்கன்னா உங்கள் இது கருப்பண்ணசாமி அல்லது மதுரை வீரன் ஐயனார் இது மாதிரி கோயிலுக்கு கிடா வெட்டுறது வேண்டுதல் இருக்குதான்னு கேளுங்க. அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு கேட்டதுக்கு ரெண்டு கடா வெட்டுறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் வக்கரம் வாங்குதோ திருச்செந்தூர் முருகனுக்கு வேண்டுதல் இருக்குதான்னு கேளுங்க, அதுவும் ஆமான்னு சொல்லுவாங்க. இதை கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. போய் அங்கே நிறைவேறதா நிறைவேறாதாங்கிறது பகவானுக்கும் இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம எல்லோரும் போகிறாங்க, நம்மளும் போகிறோம், அதானே பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த கோயிலுக்கு போனாலும் பத்தாயிரம் பேர்னா போவாங்க. நான் மட்டும் ஓரமாக நின்றுக்குவேன். ஏன்? பாஸ் பண்ணிவிடுவோம்னு வேண்டிக்கிட்டுனா பாஸ் ஆகிடுவோம். குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டால் குழந்தை பிறந்துடும். எதெல்லாம் நடைமுறையில் இருக்குதோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் நடக்காத இருக்குதோ அது வேண்டாம்னா நடக்காது. நடக்குமாம்மா? நானும் ஹன்சிகாவும் ஜோடி போட்டு ஒரு படத்தில் நடிக்கணும்னு நினைக்கிறோம். நடக்குமா? அதுக்கு என்ன வேணாலும் பரிகாரம் வேணால் பண்ணலாம், எத்தனை கோடி வேணாலும் வச்சுருக்கலாம். முடியுமா? சிலது தான் முடியும், சிலது முடியாது. அதனால் இறைவனுக்கு தெரியும் யாருக்கு எவ்வளோக்குன்னு கொடுக்கணும்னு அவருக்கும் தெரியும். அதில் தான் ஆட் ஆ என்ன ஆட்டுக்கும் அளவோட வச்சுருக்கிறானா வாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜாதகம் நம்ம கையில் வாங்கினோன்னே இந்த சாரங்கள் அடிப்படையில் போனதுனால தான் இவ்வளோ பலன்களை அவங்களுக்கு தெளிவாக சொல்ல முடிஞ்சுது. கரெக்டாக நாலு வருஷத்துக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி ஆகி போச்சுன்னா ரெண்டு தார அமைப்புகள் கொடுத்துரும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப் வேஸ்ட்டு. ஆனால் ஒன்று சொல்கிறேன், என் பேச்ச கேட்க மாட்டேன், நீ போய் கல்யாணம் பண்ணுவ. ஏன்னா ஜோசியர் நான் மட்டும் கிடையாது, என்னோட பிரில்லியண்ட்டான ஜோசியர் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவரு கிடக்கிறாருங்க, பத்துக்கு ஒன்பதரை பொருத்தம் வருதுங்க, சூப்பராக இருக்குதுங்க, பேஸ் பேஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்றாங்க, டிக் அடிச்சு விட்றாங்களா. அப்புறம் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அப்புறமேலே வந்து அது தோல்வி அடைஞ்ச பின்னாடி அப்புறமேலே நம்மக்கிட்ட வருவாங்க. இதே மாதிரி நம்ம ஊரில் ஒரு டிஎஸ்பி அவங்க பொண்ணு ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இந்த பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பத்து நாள் இருக்கும்போது ஓடி போயிடுங்க அப்படின்னு சொன்னேன். நான் யாருன்னு தெரியுமானாரு. நீங்கள் கைண்ட் ஆஃப் மேன் அப்படின்னேன். ஐயோ no no I am a D S P அப்படின்னாரு. நான் அஞ்சு பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிறேன், நான் பெரிய நான் சரிங்க என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னு சொன்னேன். எங்கள் பொண்ணை பார்த்து நீ இப்படி சொல்கிறீ அப்படின்னாரு. ஜாதகத்தில் இருக்கிறது நான் சொல்கிறேன், வேணா வாங்க என் குருநார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கலாமான்னு சொன்னேன். சரி செல்லை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி காரை வர சொல்லி காரில் அவர் அவர் மனைவி நானும் மூணு பேரும் என் குருநாதர்கிட்ட போகிறோம். போனோடனே வாசந்தரராஜனார் என்னங்க அப்படின்னா, இது மாதிரி ஜாதகம் ஒன்று பார்க்கணுங்க, பொருத்தம் பார்க்கணும், அதுக்காக வந்தேன் அப்படின்னு நோட்டை கொடுத்தோன்னு சொன்னார். ஒரு வாரத்தை இருக்கும்போது இந்த பொண்ணு எஸ்கேப் ஆகி போயிடும், குடும்பத்துக்கு அவமானங்கள் கெட்ட பேர்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் வந்து ஸ்டாண்டர்டாக கேட்டுட்டு அப்புறமேல நீங்கள் ஓகே பண்ணுங்கள், தயவுசெய்து பத்திரிக்கை அடிச்சிடாதீங்க, இந்த ஜாதகம் பத்திரிக்கை அடித்து நிற்கணும், பந்தல் போட்டு நிற்கணும், நிச்சயதார்த்தம் பண்ணி நிற்கணும் அப்படிங்கிற விதியை வரத்தை வாங்கிட்டு வந்திருக்குதுன்னு அப்புறம் அவர் சொன்னார். சொன்ன உடனே அப்புறம் சரி நீ சொல்கிறது அவர் சொல்கிறது ஒரே மாதிரியே இருக்குது, சரி வாங்கிட்டு அதுக்கு ஃபீஸை கொடுத்துட்டு வந்து ஒரு நம்ம என்ன ஐயங்கார் காப்பி பாரில் ஸ்வீட்டு காரம்லாம் வாங்கி சாப்பிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு என்ன கொண்டாந்து இறக்கி விட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. அப்புறம் வேறு ஒரு ஜோசியர்கிட்ட போனோன்னே பத்துக்கு எட்டரை பொருத்தம் ஏழரை பொருத்தம் இருக்குதுன்னு சூப்பராக இருக்குன்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஓகே ஆகிடுச்சு. ஒரு பத்திரிக்கை எழுபத்தஞ்சு ரூபா. இந்த ரெண்டு முதலமைச்சரில் ஒரு முதலமைச்சர் அந்த கல்யாணத்துக்கு வராரு, அவர் பேர் அந்த பத்திரிக்கை அடித்தாச்சு, காட்டேஜ் புக் பண்ணியாச்சு, ஒம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியாச்சு. அந்த பொண்ணு பத்து நாள் இருக்கும்போது இமாச்சல் பிரதேசத்துக்கு போயிடுச்சு, காதலனை கூட்டிகிட்டு அங்கே போயிடுச்சு. இப்பயும் அங்கே தான் இருக்குது. கல்யாணம் பண்ணி அந்த காதலனோடு அங்கே தான் இருக்குது. அப்புறம் அம்மா அப்பாலாம் போனாங்க, என்னை கூட கூப்பிட்டாங்க, வாப்பா போயிட்டு வரலான்னு கூட கூப்பிட்டாங்க. அப்புறம் அது குழந்தை பிறந்து கரூரில் தான் வந்து அதுக்கெல்லாம் பிறந்தநாள் விழா கொண்டாடினாங்க. அதுலேயும் நான் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ ஜோதிடம் எவ்வளோ கரெக்டாக இருக்குது. அப்போ விதி ஜெயிச்சுதான் மதி ஜெயிச்சுதான்? விதி தான் ஜெயிச்சது, விதி தான் ஜெயிச்சது, மதி வந்து ஜெயிக்கலை. இப்போ இவங்களுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கேயும் என்ன ஜெயிக்குன்னா விதி தான் ஜெயிக்கும், மதி ஜெயிக்காது. அவங்க வேறு ஜோசியர்கிட்ட கட்டாயமாக போய் பார்ப்பாங்க. ஏன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் இந்த சோறு தின்னுபிட்டு வேலை இல்லாமல் நிறைய பொம்பளைங்கள்லாம் வாசலில் உட்காந்துருப்பாங்க. அவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க போய், ஏன் வயசு இருபத்தி ஆறு வயசு முடிஞ்சு இருபத்தி ஏழு நடக்குது, அப்போ எப்போ கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிற, நீங்கள் மட்டும் பதினெட்டு இருபத்தஞ்சில் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, பிள்ளைங்களை முப்பது வருஷம்ல காக்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் வந்து ஒரு முயற்சி பண்ணால் தான் நடக்கும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க கேட்காதீங்க, ஒரு பரிகாரம் கிரிகாரம் போட்டு கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு அதை போட்டு இதை போட்டு வந்து கல்யாணத்தை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற அந்த உற்சாகத்தில் உந்தலில் இவங்க போய் அந்த வேலைகளை செஞ்சிருவாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் கடைசியில் வந்து ஃபெயிலியர் ஆகி நிற்கும்போது திருப்பி தான் நம்மக்கிட்ட வருவாங்க. அதே மாதிரி பக்கத்தில் கவுன்சிலருக்கு மேலே என்ன பதவி?
அவர் வந்தார், ஜாதகம் கொடுத்தார். இந்த ஜாதகம் வேண்டாங்க என்ன. ஏன்னாரு? வேண்டாம், பொருத்தம் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். பொருத்தம் இல்லைன்னு நம்ம குறைய சொன்னோம்னா அவங்க அந்த குறைய அந்த பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. அவர் அங்கேருந்து கத்தி தீட்டிகிட்டு வராரு, என்கிட்ட தீட்டிக்கிட்டு வராரு. நம்ம என்ன க கிடா வெட்டுறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை கத்திட்டுறாங்கல்ல, அது மாதிரி தீட்டிகிட்டு வராரு. நீ எப்படி அப்படி சொல்லலான்ட்டு. ஒரே ஒரு பாடம் தான் எனக்கு கிடச்சிது. அதுலேருந்து பொருத்தம் இல்லை, அவ்வளோதான், மேற்கொண்டு விவரம் கேட்காதீங்க, வேணா வேறு பக்கம் பார்க்கணும் போய் பார்த்துக்கோ, என்னுடைய இது கணக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேல சொல்லியாச்சு. சரிங்களா? இப்போ இவருக்கு என்ன சொன்னான், அந்த பையன் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து வேண்டான்னு சொன்னேன். என்ன காரணம்னு சொன்னார். அவன் ஒம்பது, அவனை கல்யாணம் வேணால், அந்த பொண்ணு வந்து வாழாது வந்துருன்னு சொன்னேன். இதுக்கு ரெண்டு தார அமைப்புகள் இருக்குது, அதனால் அவனுக்கு கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவன் தோஷம் கொஞ்சம் கழியும், அப்படி இல்லைன்னா ரெண்டாம் தாரமாக கொடுங்கன்னு. நான் இவ்வளோ பெரிய அதிகாரி, நான் எப்படி ரெண்டாம் தாரமாக கொடுக்குறதுன்னு சொன்னார். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார். அப்புறம் கல்யாணம் பண்ணாங்க. பதினேழு லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆகி வரலும் குழந்தை இல்லை. அப்புறம் அவங்க அம்மா கேட்டால், ஏன் மகளே இன்னும் ஒன்றும் கன்சீவ் இல்லையான்னு கேட்குது. எப்போ ஒன்றரை வருஷம் கழித்து கேட்குது. அவர் என்னை தொடவே இல்லைம்மா, எப்படிம்மா எனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்குது அது. அப்புறம் மேலே என்னன்னு கேட்டு அப்புறம் அந்த காரு பைக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சோறு தின்னதெல்லாம் வெளியில் வருமா, போச்சா, மண்டபம் காசு போச்சா, எல்லாம் போச்சு. அப்புறம் ரெண்டாம் தாரத்துக்கு சாந்தி வீட்டுக்காரர்கிட்ட போனால் என்னை திட்டுவார், நான் அவர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகல, நீ போயிட்டு வாடின்னு. அப்புறம் அவங்க பொண்டாட்டி அனுப்பி வச்சார். அப்புறம் ரெண்டாவதாக பார்த்து பண்ணி இப்போ ஒரு பையன் இருக்கிறான், பால் வாங்குறதுக்கு டெய்லி நம்ம கடைக்கு வந்துட்டு போவான். இப்போ இங்கேயும் என்னென்ன ஜெயிச்சது? விதி தான் ஜெயிச்சது. அதனால் விதியை வெல்ல யாராலையும் முடியாது. ஏதோ சத்தியவான் சாவித்திரியே விதியை வந்து ஜெயிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு அம்மா என்ன, கொக்கையை எரித்த கொங்கணவா அப்படின்னு சொல்லி ஒரு இது வருமில்ல, கொங்கணரை பார்த்து சொல்லுமில்ல, அந்த அம்மா ஒன்று. ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து மதியால் வந்து விதியை வென்னாங்க. அப்புறனால விதியை வந்து வெல்ல முடியாது. அதனால் வந்து விதியை வந்து வலியது. அதனால தான் மதி விதி கதி இது மூணுக்கும் வந்து பலன் பார்க்கக்கூடிய அளவில் நம்ம இருக்கிறோம். இப்போ ஒருத்தர் துலா லக்னம். இப்போ ஒரு ஒரு முறையில் நிறையா முறை இருக்குல்ல சிஸ்டம், அந்த சிஸ்டத்தில் ஒரு சிஸ்டத்தில் சொல்கிறேன். துலா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். இப்போ இவருக்கு அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா செவ்வாய் வந்து கணவனா ஆட்சி பெற்றிருக்கிறாரா, நல்ல வலுவான கணவன் கிடைப்பான். கூட வந்து சுக்கிரன் இருக்காரா, அழகான கணவன் கிடைப்பான். கூட சூரியன் இருக்கிறாரா, கவர்மெண்ட் வேலையில் உள்ள கணவன் கிடைப்பான். அது உச்சம் பெற்ற சூரியன். அப்போ பெரிய கவர்மெண்ட் வேலையில் லால் லபகு தசா உள்ள ஒரு கண கணவனாக கிடைப்பான்னு. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கங்க. நிறைய ரூல் இருக்குதுல்ல, இப்போ K P system, K B system, K V system என்னென்னமோ சிஸ்டம் இருக்குல்ல. அந்த சிஸ்டத்தில் ஒரு சிஸ்டத்தில் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன எடுத்து பார்த்தேன், சாரங்களில் போனேன். துலா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இது சுக்கிரனுடைய சாரம். இந்த சுக்கிரன் வந்து கேது சாரம் ரெண்டாம் பாதத்தில், சூரியனும் கேது சாரம் ரெண்டாம் பாதத்தில். அப்போ அந்த பொண்ணுக்கு எட்டுக்குரிய வந்து சுக்கிரனும் கேது சாரத்திலே நிற்கிறாரு, சூரியனும் கேது சாரத்திலே நிற்கிறார். இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து மாங்கல்யம் அவுட்டு. அப்போ புருஷன் இல்லாமல் நீ வாழணும், புருஷன் ஆயில் அதிகமாக இருந்தால் அவன் ஓடி போடணும், இல்லைனா சாகணும் அப்படின்னு. எத்தனை வருஷத்தில் சாகணுன்னாரு. அந்த வீட்டுக்கு அதிபதி யார்? செவ்வாய் அங்கேயே நிற்கிறார். ஏழு வருஷம் வரலும் தான் புருஷனோட வாழ்க்கை, அதுக்கு முன்னாடி அவன் செத்து போயிடுவான் அல்லது ஓடி போடுவான். ரெண்டில் என்ன நடந்ததுன்னு ஏழு வருஷத்தில் அவன் செத்து போயிட்டான் அப்படின்னாங்க. இது யார் தூக்கி நிறுத்துறது? நம்ம ஜோசியருங்க தூக்கி நிறுத்திட முடியுமா? எட்டாம் இடம் மாங்கல்யம் சுக்கிரன், கேது சாரம், சூரியனும் நெருப்புக்கோள், அதுவும் கேது சாரம், ரெண்டும் ஓவர்லாப், ஒன்று மேலே ஒன்று ஏறி உக்காருது. மாங்கல்யத்தை அப்படியே சுட்டு எரித்து பொசிக்கிட்டார் அந்த சூரியன். இப்போ அந்த சிஸ்டத்தில் எப்படி சொல்கிறாங்களா? இங்கே இந்த சிஸ்டம் இப்படி வருதா? எது மக்களுக்கிட்ட சொல்லி ஜெயிக்கக்கூடிய சிஸ்டம் எது, ஜெயிக்கக்கூடாத சிஸ்டம் எதுங்கிறது நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இரு கதிர்கள் ஒன்று கூடி எங்கே நெருப்பிலும் இள வயதில் அமங்கலிங்கிறாங்க. அங்கே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அமங்கலின்னு சொன்னால் அது அந்த பாயிண்ட் இதுக்கு கரெக்டாக தான் வருது. அப்புறம் ஏழாம் பாவக அதிபதி முதல் தரம் செவ்வாய் அங்கே நிற்கிறார், பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் தாரம் அவர் அங்கேயே நிற்கிறார். அப்புறம் ரெண்டு தார அமைப்புகள் இதுவும் காட்டுது. எதே சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் காட்டுது. அதே மாதிரி சூரியனும் செவ்வாயும் ஏழும் பதினொன்றும் சேர்ந்துருக்குது, இதுவும் காட்டுது. கிரக கோளாறுகளும் இப்படி இருக்குது. ஆகனால இவங்களுக்கு உறுதியாக ரெண்டு தார அமைப்புகளும் அடித்து நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே இவர் சொன்னாரப்பா நம்ம ரெண்டாம் தாரமாகவே க கொடுத்துட்டோம்னா லைஃப் நல்லா இருக்கும்னு அவங்க ஒரு முடிவுக்கு வரலாம். ஏதோ ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் ஜோசியர்களால் இப்படி சொல்லி அவங்க கேட்டு மாற முடியுமோ ஒழிய தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் யாரும் கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய ரூட்டில் அவங்க போயிட்டு தான் இருப்பாங்க. அது மாற்ற முடியாது. மாற்ற முடியாததுக்கு காரணம் இந்த சமுதாயமும் நம்மள மேலே இருக்கக்கூடிய ஜோசியர்களும் தான் இருக்குது. இப்போ வந்து நாமக்கல்லில் மலை அடிவாரத்தில் கிளி ஜோசியம் ஒருத்தன் பார்த்துட்ருக்கார். அவருக்கு பலாப்பழம் மலையிலேருந்து கொண்டாந்து கொல்லிமலையிலேருந்து ரெண்டு பழம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. என்னென்னு கேட்டால் எப்போ கல்யாணம்னு சொன்னால் கல்யாணம் முடிஞ்சு போச்சா, எப்போ குழந்த பிறகுனாராம், சொன்ன நேரம் குழந்த பிறந்துருச்சு, என்ன குழந்தா பிறந்துருச்சு. அப்போ ஒரு கிளி ஜோசிக்காரர்கிட்ட அந்த வாக்கு சித்தி எப்படி போய் கரெக்டாக உட்காந்துருக்குது பாருங்க. அப்போ காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த மாதிரி அது ஒரு நேரங்காலம், அவங்களுக்கு நல்ல நேரங்காலங்கள் இருந்தால் தான் அவங்களும் நல்ல நபர்கிட்ட போய் பார்ப்பாங்க. இல்லைன்னா இது மாதிரி போய் பார்த்து அப்புறம் அந்த இடர்பாடுகளை வந்து அவங்க தலைமையில் சுமந்து தான் ஆகணும். அந்த சுமக்கிறத நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, படித்தவன் தான் அதை வந்து பார்க்கணும். சரிங்களா? நேற்று ஒரு ஜாதகம் வந்தது, மேச லக்கணம், எட்டாம் இடத்துல சூரியன், சனி சாரம் வாங்கி சனி அஞ்சாம் இடத்துல கேதோட கேதோட இருந்தார். இப்போ கரண்ட் கம்பம் ஏதாவது உடஞ்சி போச்சா அல்லது ஏதாவது மீட்ரு பெட்டி ஏதாவது தீஞ்சு போச்சான்னு கேட்டேன். மீட்ரு பெட்டியை திருடிட்டு போயிட்டான் அப்படின்னாங்க.
மீட்ரு பெட்டி திருடிட்டு போயிட்டான். எட்டாயிரரூவா கட்டி இப்போ மீட்ரு பெட்டி நான் வாங்கி வச்சிருந்தேன். அப்போ சூரியன் தானே மின்சாரம் நெருப்புக்கு சம்மந்தப்பட்டவர். எங்கே போயிட்டார்? எட்டுக்கு போயிட்டாரா? சாரம் கொடுத்தவர் பாதகாதிபதியா? பாதகாதிபதி தான் சூரியனுடைய வீட்டில் நின்னாரா? அப்போ மின்சாரம் சம்மந்தப்பட்டதுக்கு இவர் வந்து இழப்பீடுகளை கட்டி ஆகணும். அப்போ சூரியனுக்கு ஆறாயிரம் ரூபா.
சனி வந்து சூரிய வீட்டில் இருக்குங்களா?
ஆ, சூரியன் வீட்டில் கேதோடு நிற்குது.
கேது.
ஆமாம். அதனால் வந்து பலன் எடுக்கிறது, அதாவது ஒரு அம்மா ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன், கேது சாரம், கேது வந்து இதில் மேசத்தில் நிற்கிது. ரிஷப லக்கணத்துக்கு மேசத்தில் வந்து கேது நிற்கிறாரு, சுக்கிரன் வந்து எட்டில் நிற்கிது. சொன்னேன், மலை மேலே உள்ள கோயிலில் போய் சாமி கும்பிட்டு காலில் சிவப்பு கயிறு கட்டிட்டு வந்தான்னு கேட்டேன். காலை தூக்கி அந்த அம்மா காட்டுது. அந்த அம்மா பேர் என்ன?
இந்த கொல்லிமலையில என்னமோ போகணும்னு சொன்னாங்க, பேர் தெரியல.
கொல்லிமலையில் போய் பன்னெண்டாம் இடம் கால் பாதமாக கேது தானே மந்திரிக்கிறது. எட்டாம் இடம் வந்து நமக்கு வரக்கூடிய வேதனைகள், வேதனைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு மலை மேசம் மலை மேலே இருக்கிற கோயிலில் போய் செவ்வாய் சிவப்பு கலரில் கேது தான் அந்த செவ்வாயினுடைய வீடு சிவப்பு கலரில், கேதுவும் ரெட் ப்ரௌன் சொல்லக்கூடியது. அந்த நிற்கக்கூடிய இடம் கேது வந்து மேசத்தில் நிற்கிறார். கேது தான் நூலுக்கு சொந்தக்காரர், அது தெரியுமா எல்லாத்துக்கும்? கேது வந்து நூலுக்கு. அப்போ வந்து காலில் வந்து நீங்கள் வந்து இப்போ சிவப்பு கயிறு கட்டிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். சகுந்தலா, அந்த அம்மா பேர் சகுந்தலா, சிவப்பு கயிறு கட்டிட்டு வந்திருக்குது. அப்போ நம்ம டீப்பாக போனோம்னா நிறைய ஜாதகத்தில் பலன்கள் இருக்குது சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்கிறதுனால என்ன நமக்கு பலன்னு சொன்னோம்னா, இதெல்லாம் கூட அந்த ஆள் சொன்னார் அப்படின்னு ரெண்டு கிளைண்ட் நமக்கு அதிகமாக வருவதற்கு இது பயன்படுமே ஒழிய, நம்ம மேஜராக சொல்லக்கூடியது என்னென்னா ஒன்று நாலு ஏழு பத்து உறுதியான கேந்திரம். அதான் ஒன்றாம் இடம் நம்மளை பற்றி, நாலாம் இடம் வாழ்க்கை வசதியை பற்றி, ஏழாம் இடம் திருமணம் குடும்பத்தை பற்றி, பத்தாம் இடம் வந்து நம்மளோட தொழிலை பற்றி. இந்த நாலு பாவகத்தையும் அலசி ஒருத்தருக்கு வரக்கூடிய திசாபதிகளை என்ன மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டோம்னா அது நடந்துருச்சுன்னா அவங்க நம்மளை வந்து திருப்பி பார்ப்பாங்க. நாலாம் இடம்னா வீடு கட்டுறியா, கார் வாங்கினியா, பங்களா வாங்கினியா, ஏழாம் இடம் கல்யாணம் பண்ணியா, பத்தாம் இடம் ஒரு கூட்டு தொழில் செஞ்சால் அது சொந்த வேலைக்கு போனீங்களா, இந்த ஒன்று நாலு ஏழு பத்தை மட்டும் அலசி சொன்னால் போதும். இப்போ நான் சொல்கிற பாயிண்டெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாராலையும் எடுக்க முடியல இவரெல்லாம் எடுக்கிறாருன்னு சொல்லி அது தெரியும். விருச்சக லக்கணத்துக்கு செவ்வாயும் ராகுவும் புதனும் அங்கே இருக்கிறாங்க. ஆறு குறைவனோட எட்டு குறைவன் புதன் சேர்ந்து ராகுன்னா பாம்பு கடிக்கும், பாம்பு கடிச்சதா பேய் கடிச்சதா நாய் கடிச்சதா பூனை கடிச்சதா எல்லாமே என்ன கடிச்சு வச்சிருச்சு அப்படின்னா. எந்த ஊர் தெரியுங்களா? நம்ம தம்பிங்க உட்காந்துருந்தாரு, அவர் ஊர் பக்கம்தான், எலவாசனூர் கோட்டை. ஆ, இது தியாகதுருவமும் தியாகதுருவம் இருக்குல்ல, அந்த ஏரியாவிலேருந்து அவர் ஜாதகம் பார்க்க வந்தார். உன்னை நாய் கடிச்சுதானே கடிச்சதுனாரு, பூனை கடிச்சுதானே கடிச்சதுனாரு, பாம்பு கடிச்சுதானே கடிச்சதுனாரு, பேய் பிசாசு கடிச்சுதானே வேணும்னே தமாசு தான் கேட்டேன். எனக்கு கடிக்காத எதுவுமே இல்லை, எல்லாமே எனக்கு கடிச்சிருச்சிங்கன்னாரு. அப்போ அந்த ஆறு குறைவனுடனும் எட்டு குறைவனுடனும் ராகு சேர்ந்து லக்கணம் சம்மந்தம் வாங்கினா விஷக்கடிகளால் அவர் பாதிக்கப்படணுங்கிறது இந்த பாயிண்ட். ரைட்டுங்களா? இதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்கள், அதெல்லாம் வரும், நிறையா பாயிண்ட்டுகளை வருது. ஓகே, அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன். சிறப்பாக இருக்கிறத எடுத்துக்கோங்க, மைனஸாக இருக்கிறத விட்டுருங்க. வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பான முறையில் அவருக்கே உண்டான பாணியில் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சார ஜோதிடத்தின் சிறப்புகள் பற்றி பேசினார். ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் மதிப்பிற்குரிய ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள். ஐயா வாங்க.